ஒரு பக்கம் வீரத்தமிழனோட கொடி பறக்குது அப்படின்னு நினைக்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. இந்த பிஆர் கூட்டம், சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இப்படிப்பட்ட இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள வரைய தகுதி இல்லாத நபர்கள், அந்த நபர்களோட பிஆர் கூட்டத்தால இந்த வீரத்தமிழன் முத்துக்குமரனை வின் பண்ண முடியல, அவருக்கு கிட்ட கூட நெருங்க முடியல அப்படின்னுக்குள்ள சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்துல நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் பார்க்கிற ஷோல தமிழ் டிவியில சௌந்தர்யா அப்படின்ற ஒரு நபர், அந்த நபர் வந்து இங்க கன்னடத்துல இருந்தா வந்தாங்க. அது அவங்க வந்த இடம் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு தமிழச்சி ஒரு நாயோட கம்பேர் பண்ற மாதிரி அவங்க வந்து பண்ண விதமா இருக்கட்டும், தமிழை அசிங்கப்படுத்தி பேசினதா இருக்கட்டும், நிறம் அந்த கருப்பு எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரியான விடயங்கள் அவங்க செய்கைகள் மூலம் பண்றதா இருக்கட்டும், சத்தியமா அது வந்து நெஞ்சு வெடிக்கிற மாதிரி இருக்கு பார்க்கக்குள்ள. இது இப்படியான செய்கைகள் இன்னைக்கு நீங்க லைவ்ல பார்த்ததும் சரி, ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் நம்ம தமிழ் மக்கள், தமிழ் இனம், மொழி, இனம், மதம், இனம், மொழி தாண்டி அது தமிழ் அப்படின்றத விட மனிதனா இருக்கிற பல பேர் வந்து கடல் தாண்டி அவங்க பண்ண கேவலத்தை வந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. இது வரைக்கும் நான் இருபத்தொரு சீசன் பார்த்திருக்கேன், தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு. எந்த சீசன்லையுமே சௌந்தர்யாவை போல கேடுகட்ட ஒரு போட்டியாளர் வரவில்லை, அப்படியான செய்கைகள் பண்ணவில்லை. அதே நேரத்தில் அப்படி யாராவது தெலுங்குலையோ தெலுங்கா தெலுங்குலையோ இல்ல மலையாளத்திலேயோ என் கன்னட பிக் பாஸ்லயோ பண்ணி இருந்தா இந்த நேரத்துக்கு அங்க ரோசம் உள்ள மக்கள் வந்து வேற மாதிரி வெளியில அனுப்பியிருப்பாங்க. நமக்கிட்ட ஒண்ணும் இல்லைல்ல, இல்ல இல்ல அதுதான் வந்து நம்ம இப்படி பார்த்து கொண்டிருக்கோம்ல. அதே பல மக்கள் குரல் கொடுக்குறாங்க அந்த அதை அதை வெளியில அனுப்ப சொல்லி. ஆனா அதுக்கும் சப்போர்ட் பண்ணி சில கேடு கெட்டதுகள் வந்து வீடியோ போடுதுகள், ஃபன் எண்டுகள், ரசிக்குதுகள். அப்ப அதுகளெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு எனக்கு தெரியல. சரி மக்களை, இந்த வீடியோல நம்ம வந்து பேச போறபடியும் Muthukumaran அவர்கள் தொட முடியாத உச்சத்துல ஒபிஷியலையும் சரி அன்அபிஷியலையும் இருக்காரு. ஓட்டிங் நிலவரத்தை வந்து பார்த்துடலாம். அதே நேரத்தில் இந்த சௌந்தர்யா அப்படின்ற மக்களை ஒரு முப்பது வயசானா பொதுவா வந்து ஒரு பதினஞ்சு வயசானாலே அந்த மேச்சூரிட்டி லெவல் வருமென்னுவாங்க. இந்த அம்மாங்க முப்பது வயசு சௌந்தர்யாக்கு, அடுத்து இன்னொரு முப்பத்தொரு வயசு வரப்போது. அப்போ ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அப்படின்னுவாங்க. இப்ப வயசான ஆக ஆக மேச்சூரிட்டி லெவல் வருமென்னுவாங்க. கொஞ்சம் கூட ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு இருக்கிற அந்த பேசிக் அந்த நாலேஜ் கூட இல்லையே இதுக்கு. உட்கார்ற விதமா இருக்கட்டும், பேசுற பாத்தே வார்த்தைகளா இருக்கட்டும், செய்யற நடவடிக்கைகளா இருக்கட்டும், என்ன இதன்னே தெரியல மக்களை. சத்தியமா சத்தியமா வந்து பார்க்க அருவருப்பா இருக்கு, ஏதோ அசிங்கத்தை பாக்குற மாதிரி கிடக்கு சத்தியமா இந்த அம்மா பண்ற விடயங்கள். இது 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 வந்து இப்ப நம்ம குரல் கொடுக்கிற மாதிரி வேற ரிவ்யூவர்ஸ் வந்து குரல் கொடுக்குறாங்கல்ல, இப்படிப்பட்டதுக்கு வந்து இதற்கு முதல் சொம்பு தூக்குறவங்க தான் பல பேர். அதை கேட்க தான் நமக்கு கவலையா இருக்கு மக்களே. இன்னைக்கு வந்து மஞ்சரி அவர்களை இந்த அம்மா வந்து எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியும் அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திச்சு. தொடர்ந்து அந்த புல்லிங் நடந்து கொண்டான் இருக்கு. இந்த கோவா கேங், சௌந்தர்யா, ஜாக்லின், ராயன் இதுங்க எல்லாம் சேர்ந்து பண்ணுது. முக்கியமா இந்த சௌந்தர்யா. ஈவன் இப்ப ரீசெண்டா கூட ஒரு டாஸ்கை விட்டு அவங்க வேற யாரோடாவது பேசினா கூட, தர்ஷிகாவோட பேசினா கூட, இவங்களுக்கு பால் பிடிக்காதான் நான் வைங்க, இவங்களுடைய பால் தர்ஷிகா கேட்குறாங்க, நீங்க இந்தாங்க பாலுண்டு அவங்க சொல்றாங்க, மஞ்சரி சொல்றாங்க, நான் பால் குடிக்க மாட்டேன் வைங்க, இல்லை தயிரா சாப்பிட்றேன், அதான் அவங்களுடைய பங்கு. அதுக்கு ஜாக்லின் வந்து அப்ப எனக்கு பருப்பு பிடிக்காது, நான் அதை வேற மாதிரி செய்யறேன், எனக்கு தாங்க அப்படி எல்லாரும் கேட்கலாமா என்ன? இது வந்து தேவையில்லாம புல்லிங் பண்றாங்க. அதுக்கு அந்த Soundariya அந்த நாய் மாதிரி கத்துது, இப்படி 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 பண்ணுது, ஆ ஏதோ கலரை பத்தி பேசிது, கட் பண்ணி விட்டான் பிடிச்சி. தமிழ் அன்னைக்கு முத்துவோட தமிழை பத்தி பேசிச்சுது, உடனே கேமராவை மாத்துறாங்க. அப்ப நம்ம எல்லாம் யார் மக்களே? நம்ம சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிட்றோம். இப்படி வந்து கன்னட பிக் பாஸ்லயோ இல்ல தெலுங்கு பிக் பாஸ்லயோ நம்ம தமிழ் பேசுறவங்க இல்ல வேற மொழி பேசுறவங்க போய் பண்ண முடியுமா? பண்ணி போட்டு அங்க இருந்து நோமினேஷன்ல இருந்து தப்ப முடியுமா? ஆ இல்ல எனக்கு மட்டும்தான் கோபம் வருதா? இல்ல எனக்கு புரியல, எனக்கு மட்டும்தான் கோபம் வருதுன்னு நீங்க கொமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் டாக்டரை போய் பாக்குறேன், எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு போட்டு. இல்ல அப்ப இந்த முப்பது வயசு அம்மா பண்றது உங்களுக்கு பல மக்களுக்கு, பல பேருக்கு, பல பேருக்கு சில பேருக்குன்னு வைங்க, அதுகளுக்கு வந்து புள்ளிங்கா தெரியல அப்படின்னா, நான் விஜய் சேதுபதி அண்ணா வந்து நான் கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் வந்து இது புள்ளிங்கா தெரியல அப்படின்னா அப்ப ஏன் இந்த பதினஞ்சு வயசு பதினாறு வயசு காலேஜஸ்ல ரேக்கிங் நடக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி போடணும். இந்த நேஷனல் டிவி நேஷனல் டெலிவிஷன்லேயே உண்டு, முப்பது வயசு ஒரு ஆள் வந்து இப்படி இப்படி பண்ணுது கேவலமா. இதுக்கப்புறம் இந்த நபரை ஷோல வச்சிருக்கீங்க, ஓட் போடுறீங்கன்னா அது நம்ம எல்லாருக்கும் அவமானமையா? இப்படிப்பட்ட நபரை ஃபினாலேல கொண்டே வைக்க போறீங்களா? அது நம்மளை நம்மளே செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்கு. மக்கள் செல்வனை தயவு செய்து நான் நான் வீடியோ நீ போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் என்னோட ஆதங்கத்தை நான் கொட்டியிருக்கேன் மக்களே. ஸோ ஓகே, ஓட்டிங் நம்ம தமிழை வீரத்தமிழை இந்த ஷோவோட ஒரே ஒரு உருப்படியான விடயம் என்ன தெரியுமா? Muthukumaran என்ற ஒரு பொக்கிஷம் கிடைச்சது. அந்த பொக்கிஷத்தை மக்கள் பாதுகாக்கிறது. Muthukumaran அவர்கள் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ஓட் எடுத்திருக்காங்க. அன்அஃபிஷியலி மட்டும் சொல்றேன், ஒஃபிஷியலி அவர் தான், அது அது எக்கச்சக்கமா இருக்கு. ரெண்டாவது இடத்துல இது பிஆர் பிஆர் Soundariya, அதுக்கு முப்பத்தொன்பதாயிரம் ஓட் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் எவன் ஓட் போடுறான்னு தெரியல, சத்தியமா மனுஷன் போட மாட்டான். அடுத்தது ராணவ் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு மூணாவது இடம். நாலாவது ஜாக்லின் இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு. அஞ்சாவது இடம் சத்யா பன்னெண்டாயிரத்து அறுநூறு. ஆறாவது இடம் ராயன் பதினோராயிரத்து அறுநூறு. ஏழாவது இடம் பவித்ரா ஜனனி பதினோராயிரத்தி நானூறு. எட்டாவது இடம் மஞ்சரி பதினோராயிரத்தி நூற்றி இருபது. ஒன்பதாவது இடம் ரஞ்சித்து பத்தாயிரத்தி நானூறு. பத்தாவது இடம் அங்கால அதுக்கு கீழே தர்ஷிகா எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. அங்கால சாச்சனா ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. கடைசி இடம் ஆனந்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது. சரிங்களா? இதுதான் ஓட்டிங் நிலவரம். ஒரே ஒரு நிம்மதி இந்த ஷோ Bigg Boss eight தமிழ்ல Muthukumaran என்ற ஒரு பொக்கிஷம் கிடைச்சது. அந்த பொக்கிஷத்தை மக்கள் வந்து பாதுகாத்து உச்சத்தில் வச்சிருக்கிறது. இந்த கேடுகட்ட என்ன சொல்றது, கேடுகட்ட மனிதர்களிடமிருந்து. அதுதான் ஒரே ஒரு திருப்தி மக்களே. மற்றபடி இந்த ஷோ லைவ் வந்து பார்க்கக்குள்ள இந்த Soundariya, அந்த Soundariyaக்கு பிக் பாஸ் தூக்குற சொம்பு அதெல்லாம் பார்க்கக்குள்ள சத்தியமா நமக்கு வந்து அந்த ஷோ மீது இருக்கிற மரியாதையே இல்லாம போகுது. சரிங்களா? பொதுவாக பிக் பாஸ்ன்றது அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குது அப்படின்னு கமல்ஹாசன்லேருந்து இவர் விஜய் சேதுபதி அவர்கள்லேருந்து எல்லா கோஸ்ட்டுமே சொல்லுவாங்க. அப்போ இந்த Soundariya பார்த்து அந்த குழந்தைகள் என்னத்தை கற்றுக்க போகுது, என்னத்தை கற்றுக்க போகுது? நாளைக்கு ஒரு பத்து வயசு பிள்ளை சொல்லுமில்ல, அந்த முப்பது வயசு அக்காவே இப்படித்தான் உட்கார்ந்துருந்தா நானும் வந்து உட்கார்ந்துருந்தேன். இன்னொரு எட்டு வயசு குழந்தை சொல்லுவோம், அந்த முப்பது முப்பத்தொரு வயசு அக்கா Soundariya அவவே வந்து இப்படி நாய் மாதிரி கத்துனா இன்னொருத்தங்களை பார்த்து, அதான் நானும் கத்துறேன், அதை அதையே படிப்பிக்கிறீங்க. விஜய் சேதுபதி நான் உங்ககிட்ட கேட்குறேன், கண்டிப்பா உங்களை கேள்வி கேட்கணும். ஏன்னா நீங்க இதெல்லாம் விட்டபடியாத்தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு கொடுமை நடக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வேற மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவர் கேள்வி கேட்காதபடியாத்தான் Soundariyaவோட இந்த கேவலமான செயல்கள் வெளியில வருது. சரியா? அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா இந்த பிஆர் டீமும் சரி பிக் பாஸும் சரி அந்த அம்மாவை ஃபினாலேல கொண்டு வர ட்ரை பண்றாங்க. இந்த குப்பத்தனத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் அவங்க இந்த அம்மாவை ஃபினாலே கொண்டு போனாங்கன்னா அந்த அந்த ஸ்டேஜுக்கு தான் அவமானம். சரியா? ஸோ அதனால ஒருவேளை மக்கள் சொல்ல அதுக்காக தான் இப்படி விட்டு வச்சாரோ தெரியல. ஆனாலும் இந்த வாரத்தோட இதை வெளியில அனுப்பி விட்டா நல்லா இருக்கும். ஆ இல்லை எல்லாருக்கும் முன்னுக்கும் இது என்னத்தை பண்ணுச்சோ அதை அவர் வந்து இதுக்கு பண்ணாருன்னா நல்லா இருக்கும். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க மக்களே. சரிங்களா? ஏன்னா நம்ம சில விடயங்களை பார்த்துட்டு உடனே வீடியோ போடுறோம்ல, அது அப்படியே அந்த எடிட் பண்ணாம வருது. என்னுடைய முகத்துல இருக்கிற எக்ஸ்பிரஷனும் சரி, வார்த்தைகளும் சரி, என்னுடைய உணர்வுகளும் சரி அப்படியே வருது. இது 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 வந்து பல பேரோட உணர்வுகளை தான் நான் வந்து காமிக்கிறேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. Muthukumaran அவர்களுக்கு தொடர்ந்து ஓட்ட போடுங்க. நன்றி.